ரகசியமாக உங்களோட வரவை யாரோ கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சு இன்றைக்கு ரகசியமாக உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்கு. Happy birthday to you.
Vaishavi Sasi Vaishika.
இல்லை, வேறு சைட்டாலையும் இருக்கு. சரி அண்ணா, காசு வந்திருக்கா? சரி, எவ்வளோ இருக்குமென்னு கெஸ் பண்ணுங்க மேடம். சரியா சொல்கிறாங்களுக்கு இதில் ஒரு ஐயாயிரம் ரூபா தரப்படும். சந்தோஷம் அண்ணா.
அது
என்ன ஆனந்த கண்ணீர் எதுவும் வந்துட்டா? இல்லை.
ஜி இல்லை இல்லை.
உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும் உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் எம்மோடு இணையுங்கள். Jaffna surprise gift delivery. தொடர்புகளுக்கு.
சரி சரி, பாக்ஸை தாங்க. இல்லை, இது இது கிட்ட பிடிச்சா கொஞ்சம் சவுண்டாக இருக்கும். அண்ணா, பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
மல்லிகை மல்லிகை பந்தலே, அடி மணக்கும் மல்லிகை பந்தலே, என்னை மயக்கி பார்க்க வந்தேன் என்றாயே, மயங்கி போய் நின்றேன் தன்னாலே.
முந்திரி முந்திரி தோப்புல இந்த முந்தானை தேரிடும் மாப்பிள்ள, இவள் மனசு சொல்லும் நீதான் ஆம்பள. இந்த இதழ்கள் தொட்டால் இனிக்குதே புள்ள.
சரி,
துளசி செடியை சுற்றி வந்தேனே, உன்னை பார்த்து பார்த்து வெற்றி கண்டேனே.
மல்லிகை மல்லிகை பந்தலே, அடி மணக்கும் மல்லிகை பந்தலே, என்னை மயக்கி பார்க்க வந்தேன் என்றாயே, மயங்கி போய் நின்றேன் தன்னாலே.
கேக்க காரணம் எப்படி கேட்கறீங்க?
விளையாட ஆசை போல வாழ்ந்து வந்தேனே, உன்னை பார்த்த பின்னே என்னை
அண்ணா வாங்க, எல்லாரும் வாங்க. அண்ணா அப்படியே அங்கே இஞ்சால வாங்க.
எல்லாமே.
சரி, எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம். சரி, அண்ணாக்கும் வணக்கம்.
வணக்கம்.
சரி, நாங்கள் எங்கேருந்து வந்திருக்கிறோம் தெரியுமா?
இல்லை, தெரியாது.
தெரியாதா? ஓகே, நாங்கள் Jaffna Surprise Gift டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இப்போ இன்றைக்கு என்ன ஒரு விசேஷமான நாள் உங்களுக்கு?
ஓகே. ஓ, எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பர்த்டே.
ரெண்டு பேருக்கும் பார்த்தியா?
ஓ.
அப்போ ஓகே, அப்போ இன்னும் விசேஷம். ரெண்டு பேருக்கும் சேர்த்தே கேக்கை கட் பண்ணுவோம். இப்போ ரெண்டா நாங்கள் கேக்கை கட் பண்ணி இந்த செலிப்ரேஷனுக்கு போக முன்பதாக வந்து உங்களுக்கு இப்போ இந்த கிஃப்ட் எல்லாம் இன்றைக்கு ஒரு ஆட்கள் அனுப்பியிருக்கிறாங்க.
ம்.
சரி, யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு தெரியுமா?
தங்கச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
தங்கச்சி எங்கே இருக்கிறாங்க?
ஃப்ரான்ஸில் இருக்காங்க.
ஃப்ரான்ஸில் இருந்து. என்ன பேர் அவங்களுக்கு?
சிந்துஜா.
இல்லை, அவங்களோட சைட்டால் வேறு இல்லை,
நான் மற்றபடி நான் கெஸ் பண்ணுறதுக்கு திங்க் பண்ணுறேன்.
வேறு யாராக இருக்கும்?
தெரியாது எனக்கு.
நீங்கள் தான் ரெண்டே கெஸ் பண்ணணும், நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரி, கொஞ்சம் யோசிங்க. சரியா, நீங்கள் சொன்ன ஆக்கள் உங்களுக்கு இன்றைய கிஃப்ட் அனுப்பல, வேறு ஒரு ஆக்கள்லாம் அனுப்பியிருக்கிறாங்க.
அப்போ ஒய்ஃபோட தம்பியாக இருக்கலாம்.
ஒய்ஃபோட தம்பி அவங்க எங்கே இருக்கிறாங்க?
நிசாந்தன். அவங்களும் ஃப்ரான்ஸ் தான் இருக்காங்க.
ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்க. என்ன பேர் அவங்களுக்கு?
நிசாந்தன்.
இல்லை, அவங்களோட சைட்டாலேயும் உங்களுக்கு வேறு இல்லை. சரி, அப்படியே ஒரு ட்விஸ்ட்டாகவே இருக்கட்டும். அதுக்கு மேலே நாங்கள் ஃபஸ்ட் இந்த கேக்கெல்லாம் கட் பண்ணி ஒரு சின்ன செலிப்ரேஷனை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூவாக பார்ப்போம் யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி.
சரி சரி. Okay.
Okay, right right. தம்பி அங்கே வேறுங்க. கேக்கை கட் பண்ண எல்லாரும் சேர்ந்து இருக்கா ஹாப்பி பர்த்டே பாட்டு படிச்சு விடுவோம். சரியா? Right, wait wait, three two one start சொல்கிறேன்னா. Okay, ready, three two one start. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Anna and அப்பா, happy birthday to you. Okay, right, சந்தோஷம். செக் பண்ணி சின்ன அப்பா தீத்தி விட்டாலும் ஓகே.
எல்லாரும் ஒரு கப்பில் தாத்தா கொஞ்சம் கொஞ்சம் இது தாத்தா இது தாங்க.
வேறு மாதிரி எல்லாரும் உங்களோட வந்தாங்க, எல்லாரும் வந்துட்டீங்க. ரைட், அப்போ அன்னைக்கார் பர்த்டே கேக் தீத்தி விடுனா தீத்தி விடுங்க.
அவைதான் சேர்த்து
ரைட் ரைட், ஓகே.
ம்.
சரி, ஓகே. என்னென்னா முதலாவது நாங்கள் செலிப்ரேஷனை வந்து சிறப்பாக முடிச்சிட்டோம். அப்போ அண்ணாட ஃபேமிலி அதை மாதிரி அவங்களோட சொந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக அதை முடிச்சிட்டோம். இப்போ என்னென்னு சொன்னால் ஃபஸ்ட்டாக வந்து சாக்லேட் பாஸ்கெட் கிஃப்ட் வந்திருக்கு அண்ணாக்கு. முதலாவது கிஃப்ட் இது.
நன்றி.
ஓகே, சந்தோஷம். அதில் சைடில் அப்படி வைங்க.
சரி ஓகே. சரி, அடுத்ததாக வந்து இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. இது என்ன கிஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
No idea.
No ஐடியாவா? சரி, நீங்கள்லாம் கண்டுபிடிக்கணும்.
அவருக்கு ஒரு ஐடியா இல்லை.
அப்படியா? நீங்களும் கண்டுபிடிக்கத்தான் வேணும். பார்வையாளர்கள் சொல்லுங்க என்ன கிஃப்டாக இருக்குமெண்டு.
மணிக்கூடு
மணிக்கூடா? சரி, அக்கா சொல்லியிருக்கிறா மணிக்கூடு உண்டு. வேறு யாராவது?
அவ சொல்லியிருக்கா செயின் இல்லை,
செயினா? செயின் இல்லை. வேறு யாராவது?
மோதிரம்,
மோதிரம் இல்லை. இந்த பாக்ஸை பார்த்தோன்னா உங்களுக்கு சின்ன டவுட் வருது, ஏன்னா ஏதாவது ஜுவல்ஸ் ஏதாவது வந்திருக்குமெண்டு. இல்லை, மணிக்கூடும் இல்லை.
உங்களோட காசு,
காசு இல்லை, அதுவும் இல்லை. சரி, இப்போ இதை நாங்கள் கடைசியாக ஓப்பன் பண்ணுவோம், பிரச்சனை இல்லை. சரியா?
உங்களை ஏதாவது ஞாபக பொருள்கள், பழைய நண்பன் அப்படி
அப்படியா? அப்போ அக்கா கெஸ் பண்ணுறா உங்களோட ஃப்ரெண்டாக இருக்குமென்னு சொல்லி. அப்படி இருக்கலாமா?
சிலவள இருக்கு.
இருக்கலாம் என்ன? சரி பார்ப்போம். சரி, அப்போ இன்றைய பிறந்த நாள் உங்களுக்கு எப்படி போகுது அண்ணா?
நல்லா போகுது.
நல்லா போகுதா? அப்போ என்ன இன்றைய விசேஷமாக நடந்தது?
பெருசாக ஒன்றும் இல்லை. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இந்த ரிஷாக்கு
ஓகே, இப்போ எத்தனை நாள் இங்கே ஸ்ரீலங்கா வந்து நீங்கள்?
வந்து இப்போ இருபது நாள் ஆயிடுச்சு நேற்று.
இருபது நாள் ஆயிடுது. ஸ்ரீலங்கா கண்டிஷன் எப்படி இருக்குது? பிடிச்சிருக்கா?
ஓகே ஓகே இங்கே பிறந்து வளர்ந்து நாங்களானு இப்போ அது மா
அப்போ உங்க ஆமாம் ஆமாம். அப்போ ஆ சொந்த இடம் உங்களோட?
உசன்
ஓகே. அப்போ கனகாலத்துக்கு பிறகு வந்திருக்கிறீங்களா இல்லை இப்போ கிட்டடிலாம் வந்து ஏழு வருஷம் ஆயிட்டு.
இல்லை இல்லை ஏழு வருஷமாச்சு வந்து கடைசியாக.
அப்போ ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு வந்திருப்பீங்க என்ன?
இன்னும் பெரிய எதிர்பார்ப்பில்லை. அம்மா மாமா அம்மா ஃபேமிலி அவ்வளோ ஆ ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியா? சரி ஓகே. அப்போ அக்கா என்ன கிஃப்ட் தந்தா அன்றைக்கு?
அக்கா விஷ் தான் பண்ணா.
விஸ்தா வேண்டாம், விநாயகருக்கு தான் கிஃப்ட் இருக்கு.
நீங்கள் நீங்கள் முந்திட்டீங்க வேலை.
அப்படியா? சரி, அப்போ இனிதான் இருக்கு. அப்போ இதுலேயே நீங்கள் சர்ப்ரைஸாக கொடுக்கலாம் வீட்டை போயிட்டு.
நாங்கள் வீட்டில்
சரி ஓகே, சந்தோஷம். சரி, இப்போ என்னென்னு சொன்னாலும் இப்போ இந்த இடத்துக்கு இன்றைய தினம் வர முடியாத ஒரு சிலரால் உங்களுக்கு இன்றைக்கு இந்த கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. யாரா இருக்கலாம்னு நினைக்கிறீங்க?
தங்கச்சி இல்லாட்டி ஒய்ஃபோட சிந்துஜா,
தங்கச்சிக்கு என்ன பேர் சொன்னீங்க? சிந்துஜா. இல்லை. அவங்களோட கணவருக்கு என்ன பேர்?
தேவகுமார்,
இல்லை, அவையோட சைட்டாலையும் என்ன பேர்?
இல்லாட்டி மருமக்கள் மருமக்கள் வைசவி வைசி
வைஷவி, சசி, வைஷிகா,
இல்லை, அவையோட சைட்டாலையும் பேர் இல்லை. சரி, அவங்கள விட வேறு யாராவது உங்களுக்கு கிஃப்ட் சர்ப்ரைஸ் பண்ணக்கூடிய ஆக்களா யாராக இருப்பாங்க?
அப்பா பித்தர்.
இதில் இருக்கிறாங்களா?
இல்லை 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 இல்லை
அங்கே ஃப்ரான்ஸில் இருக்கிறாங்களா?
இல்லை இல்லை இங்கே இருக்காங்க.
இங்கே இருக்கிறாங்களா?
இப்போ வந்துருக்காங்க என்னோட.
இல்லை, அவங்களோட சைட்டாலையும் உங்களுக்கு வேறு இல்லை.
நேசர்
எங்களோட ஒரு சர்ப்ரைஸ்கார அக்காவும் வந்து நிற்கிறா. இவா தெரியுமா உங்களுக்கு யாருக்காவது? தெரியுமா? சரி, அவ உங்களுக்கு கடைசியாக ஒரு சர்ப்ரைஸ் தருவா. சரி, அந்த கிஃப்ட்டுகளை தாங்க. சரி, இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. இது என்னவா இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
சர்ப்ரைஸுக்கு மேலே சர்ப்ரைஸ்.
சரி அண்ணா, என்ன கிஃப்டா இருக்குமென்னு கெஸ் பண்றீங்களா? இது நோ கேஸா?
நோ கெஸ் அண்ணா, நோ நோ ஐடியாண்ணா.
சும்மா பிடிச்சு பாருங்க, பிடிச்சு பாருங்க.
நோ எனக்கு நோ விடியவே நோ ஐடியா.
அண்ணா அவசரப்பட்டு வாயை கொடுத்து மாட்டு படக்கூடாதுன்னு தப்பா பாக்குறேரா? சரி ஓகே, ஓப்பன் பண்ணி பாருங்க இதை.
சரி, டிஷர்ட் வந்திருக்கு.
T-shirt
சைஸை பாருங்க, சரியாண்டு?
எக்ஸல்.
எக்ஸல் சரியா? சரி, அப்போ அண்ணாட சைஸ் எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஆள். அண்ணாவுக்கு பிடிச்ச கலரா இது? கலர் பிடிச்சிருக்கா? சரி, கலரும் தெரிஞ்சிருக்கு. அப்போ வேற இருக்கும்
தெரியும்.
தெரியலையா?
ஆ
ஏன் அக்கா
இவங்கட அப்பாவா? இல்லை, அப்பா அனுப்ப இல்லை. அக்கா தான் அனுப்பி போட்டு தெரியாத மாதிரி நிற்கிறா
அவ்வளோதுக்காக
இல்லையா? சரி, ஓகே. சந்த நான் சும்மா சொன்னா நீங்க அப்புறம் குழம்புறே இல்லை. சரி, இன்னும் ஒரு கிஃப்ட்டும் வந்திருக்கு அண்ணாக்கு. இப்போ இதை உடைச்சா சம்டைம் பிடிபட்டுருவோம். என்ன ஏன்னா கீழே பேர் இருக்கும், அப்போ அதால் இதை லாஸ்ட்டாக உடைப்போம்.
இது
சரி, இதுவும் இருக்கட்டும். சரி, இப்போ இந்த கிஃப்ட்டுக்கு வருவோம். இப்போ நிறைய பேர் சொல்லிட்டாங்க சில கிஃப்ட்டுகள், செயின் என்றவங்க, காப்புன்றவங்க, அதே மாதிரி காசுன்றவங்க. நீங்கள் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க இதுக்குள்ள?
No idea.
பிடிச்சி பாருங்க. ஓப்பன் பண்ணிட்டு.
காசு
ரைட். சரி அண்ணா, காசு வந்திருக்கா? சரி, எவ்வளோ இருக்குமென்னு கெஸ் பண்ணுங்க மேடம். சரியா சொல்கிறாங்களுக்கு இதில் ஒரு ஐயாயிரம் ரூபா தரப்படும்.
உண்மையிலேயே ஐம்பது ஐம்பது
ஓ, உண்மையா உண்மையா அண்ணா இந்த அனுமதியோட ஐம்பதா? எல்லாரும் சரியா சொல்லியிருக்கிறாங்க. உடனே. சரி இந்தாங்க அண்ணா. சரி, ஐம்பதனாயிரம் ரூபா காசு வந்திருக்கா? என்ன ரெண்டு மூணு பேர் சரியா சொன்னதால ஒன்றும் செய்யலாம். ஓகே, சந்தோஷம்.
நான் சொன்னேன் முதல்ல காசு இருக்குன்னு.
ஓ, அக்கா மேல கெஸ் பண்ணிட்டா. சரி, இப்போ சொல்லுங்க அண்ணா. இப்போ கிஃப்ட்டுகளெல்லாம் எடுத்துட்டோம். ஃப்ரேமை வந்து கடைசியாக பார்ப்போம். இப்போ ஒரு ஐடியா உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ காசு அனுப்பியிருக்கிறாங்க.
எனக்கு மூணு பேர் தான். அதுக்குள்ளே நான் வேறு யாருக்கெல்லாம் திங்க் பண்ணேன்.
யார் மூணு பேர்?
தங்கச்சி, அப்பா, மச்சான்.
தங்கச்சி, அப்பா, மச்சான். இல்லை, இந்த மூணு பேரை விட
ம் நோ ஐடியா. ஆ சார்,
அக்கா சொல்ற மாதிரி சில உங்களோட நண்பர்களாக இருக்கலாம் இல்லையா?
மாமி சார்,
மாமியா?
மாமி.
மாமியிட சைட் ஆளே இல்லை, வேற இல்லை. கடைசியாக ஒரு சர்ப்ரைஸாக கொடுப்பேன். சரி, அதுக்கு முதல்ல சரி, நான் இப்போ நிறைய குழப்பம் இல்லை. இந்த இதில் நிற்கிற அந்த திரும்பவும் நான் சொல்கிறேன், சும்மான்னு சொல்லி சொன்னான். இவா கண்டுபிடிச்சிங்கன்னா உங்களுக்கு யார் கிஃப்ட்டுகள் அனுப்பினாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவீங்க.
ஆ
அவங்க வீடியோ கால் ஆன் பண்ணிட்டு இப்போ காட்டி கொண்டு இருக்கிறான் அந்த நபர்களுக்கு. சரியா?
ஆ தெரியல.
அந்த தங்கச்சியை தெரியாதா? Any idea? சரி, அக்கா சொல்லுங்க பாப்போம். அண்ணா ஃபாதர் ரெட்டியா? ஒரு கெஸ்ஸிங். சரி அக்கா, நீங்கள் ஃபைனலாக சொல்லுங்க யாரா இருக்குமெண்டு. சரி, நான் நிறைய குழப்பம் இல்லை. இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள்
ம்
சனாதி
அவர் யார்? சொந்த ஃப்ரெண்டா மச்சான்?
மச்சான் மச்சான்.
ஆ சரி, அவரும் இல்லை. சரி, நான் நிறைய குழப்பம் இல்லை. ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை பார்ப்போமா?
ஃபோட்டோ
ரைட், இப்போ இதில் இருக்கிற ஃபோட்டோவை பார்த்தா அப்படி விடும் தானே சில நேரம். ரைட் அண்ணா, ஓப்பன் பண்ணுங்க.
ஆ பார்ப்போம்.
எல்லாருக்கும் ஒரே
ரெண்டு மூணு பேருக்கு தான் நான் இங்கே வரேன்றது தெரியும். அதானே பிரச்சனை.
அப்படியா? ரகசியமாக உங்களோட வரவை யாரோ கண்டுபிடிச்சிட்டாங்க.
அதான்
கண்டுபிடிச்சி இந்த ரகசியமாக உங்களுக்கு கிஃப்ட் வந்திருக்கு. அண்ணா கண்டுட்டீங்களா ஃபோட்டோ?
ச சசினம்
சொல்லக்கூடாதா? சரி, ஃபர்ஸ்ட் வந்து பிள்ளைகளுக்கு காட்டுவோம். பிள்ளை பாருங்க, யார் ஆக்கள் அனுப்பியிருக்கிறாங்க. யாரு? ஆ ரைட், அக்கா பாருங்க அடுத்தது. சரி, பிடிச்சிட்டிங்களா யாருண்டு? சரி, இப்போ அண்ணா அண்ணா காட்டுவோமா?
அது
ரைட், பாருங்க மேரண்டு.
அவங்க தான் தங்கச்சி.
சரி, கண்டுபிடிச்சிட்டீங்களா என்ன?
ஆ
சரி, உங்களுடைய தங்கச்சி என்ன?
ம் தேவா மருமக்களும்.
சிந்து தேவா. சரி, அவங்களும் அதே மாதிரி உங்களோட மருமக்கள். சரி, மெயினாக வந்து மருமக்கள்லாம் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை அனுப்பியிருக்கிறோம். சரியா? பிடிச்சிருக்கா ஃப்ரேம்?
ஆ நன்றி
ஓகே, சந்தோஷம். சரி, அப்போ உங்களோட மருமக்கள், உங்களோட தங்கச்சி மச்சான் அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க? பிடிச்சிருந்தா சர்ப்ரைஸ்?
நன்றி. இது எதிர்பார்க்கல, மிக்க மகிழ்ச்சி.
ஓகே, சந்தோஷம்.
அது
அண்ணா என்ன ஆனந்த கண்ணீர் எதுவும் வந்துட்டா? இல்லை.
ஜி இல்லை இல்லை.
சரி அண்ணா, ஓகே, சந்தோஷம்.
நன்றி அண்ணா, நன்றி.
மீண்டும் ஒரு முறை பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சரி, எங்களுடைய Jaffna surprise gift delivery சார்பில் வந்து ஓகே, அப்பாவுக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்களா? சரி, ஓகே, ரெண்டு பேருக்கும் ஒரே நாளில் வந்திருக்கேன்.
ஓ மருமகள் மாமனாக இருக்கும்.
ஓகே, சரி, ஓகே. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Jaffna surprise gift delivery சார்பில் வந்து அண்ணாக்கு இனிமையான பிறந்த தின நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே மாதிரி இன்றைய தினம் இந்த நிகழ்வை சிறப்பிக்கிறதுக்காக பிரான்ஸ் நாட்டில் இருக்கக்கூடிய தேவா சிந்து தம்பதிகள் வந்து இன்றைய தினம் அண்ணாக்கு இந்த பரிசு பரிசு பொருட்களை வந்து அனுப்பியிருந்தாங்க. அதை விட வந்து அவங்களோட பேர பிள்ளைகள் மூன்று பேர் பேரையும் ஒருக்கா சொல்லுங்க. மூணு.
வைஷவி, வைஷிகா, விபூஷா.
ரைட், அந்த மூன்று பேரும் தான் ஸ்பெஷலாக உங்களுக்கு அண்ணாக்கு இந்த கிஃப்ட்களையும் அனுப்பியிருக்கிறாங்க. சந்தோஷம் தானே அண்ணா?
நன்றி, நல்லா சந்தோஷம்.
சரி, ஓ சரி, ஓகே, சந்தோஷம். ரைட், அப்போ அதுக்கு மேலே இப்போ உங்களுக்கு இன்றைய தினம் இந்த சர்ப்ரைஸை வந்து அந்த தங்கச்சி இன்னும் பிடிக்கலண்ணே. நீங்கள் என்ன சொல்லிடுவாங்க? யாருன்னு சொல்லிடுங்க. அண்ணா தெரியாதா? விளக்கம் கொடுத்தாலும் தெரியாதா? சரி, தங்கச்சியோட இன்னும் ஒரு ஆளும் சேர்ந்து வந்திருக்கிறா. அவள் இப்போ இதெல்லாம் முடியத்தான் வருவா. இப்போ அவ கண்டோன்னு நீங்கள் பிடிச்சிருவீங்க.
ஆ கோபி அக்காவா?
சரி, அவ வர போறா, அதையும் பாப்பா. வாடி கோல் அடிச்சு கூப்பிடுங்க.
ஆ பதறு.
ஆ
தம்பி அங்க போட்டோ தம்பிக்கு போர் அடிக்குதாமே.
ஹாப்பியோ?
ஓ, ஹாப்பி.
அவ சொன்னவா, அண்ணா தான் மிஸ் பண்றேன் இந்த முறை பர்த்டேக்கு. அப்போ ஒருக்கா அரேஞ்ச் பண்ணுங்க கோபி என்று. நாங்க இந்த நேர்ல பாக்கல, நான் ஆளுக்கு கண்டோன்னைக்கும் பிடிச்சிட்டு வரேன்னு நினைக்கிறேன். அப்ப நான் வந்து அங்க.